இந்த அமுல் குட்டிக்கு வர வர ஒரு பஞ்சுவாலிட்டி இல்ல. ஹாஸ்பிட்டலுக்கு என்னன்னா 10:45 வர்றாரு. நான் இங்க 11 ஓ கிளாக் வர சொன்னேன். மணி 11:30 ஆகுது. ஒரு பொண்ணு நானே கிளம்பி வந்துட்டேன். இவருக்கு என்ன இவ்வளவு நேரம்? இன்னைக்கு மார்னிங் டியூட்டி இல்லைன்னு சொன்னாரு. பாரு சுந்தர், உங்க வீட்ல நீ இன்னுமா பேசல? எங்க வீட்ல நான் எப்போ பேசி பர்மிஷனும் வாங்கியாச்சு. நீ தான் டிலே பண்ணிட்டு இருக்க. சீக்கிரமா பேசு, இல்ல நான் வந்து பேசிடுவேன் பாத்துக்க. அவ்வளவு பயமா உங்க வீடுனா? பரவாயில்ல, இப்ப எல்லா இடமும் பொண்ணுங்க தான் ஆக்டிவா இருக்காங்க. பசங்க வெறும் சோம்பேறிப்பா. வரட்டு இவருக்கு சரியான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்பதான் நீ சொன்ன டைம் கரெக்டா வருவாரு. Madam, cold coffee, juice varieties எல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்? இப்ப வேணாம், ஒருத்தர் வர வேண்டி இருக்கு. அநேகமா ஹாஃப் அன் அவருக்குள்ள வந்துருவாரு. அதுக்கப்புறமா சொல்றேன். இந்த பொண்ணு வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் நான் ஆர்டர் பண்ணல. ஏன் வரவே வரட்டு, இவ தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியதுதானே. ஓனர் வேற நம்மளே முறைச்சிட்டு இருக்காரு. எவ்வளவு நேரம் தான் இருப்பாங்களோ என்னவோ. சும்மா இருந்துட்டு போறதுக்கும் சில ஜென்மங்கள் இப்படிதான் வருதுங்க. என்ன செய்ய, இவங்களால நம்ம ஏசுவாங்க அவங்க. டைம் என்ன தெரியுமா? மணி 11:30. நான் உங்களை 11 ஓ கிளாக் வர சொன்னேன். நான் இப்போ வந்து தெரியுமா 10:55. நான் எப்பவுமே டைம் பஞ்சுவாலிட்டியா இருப்பேன். ஒரு இன்டர்வியூக்கு தான் போறோம்னு வைங்களேன், 10 ஓ கிளாக்னு சொன்னா 9:45க்கு அங்க போய் உட்காந்துருப்பேன் தெரியுமா? ஒரு டாக்டர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பஞ்சுவாலிட்டி இல்லையே, எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? நீ கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கிளம்பலான்னு இருந்தேன், நல்ல வேளை வந்துட்டீங்க. ஆமா, ஏன் இவ்வளவு நேரம் உங்களுக்கு?
ஏ வெயிட் வெயிட், 11 ஓ கிளாக்கே வரணும்னு தாப்பா இருந்தேன். வர முடியல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்களா, அதான் திடீர்னு போக வேண்டியதாயிருச்சு. கூப்பிட்டா போக முடியுமா? ஒர்க் இல்ல. அதான் முடிச்சுட்டு வீட்டுல போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு கிளம்பி ஓடி வரேன். மேடம் ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கு. கொஞ்சம் சிரிச்சா நல்லா இருக்கும். உட்ருன்னு இருந்தா முகம் பார்க்கவே சகிக்கலையே. இப்பதான் பார்க்கவே அழகா இருக்கு. மகா, என்னை பத்தி உனக்கு ஏதோ அரைகுறையா தெரிஞ்சுப்பேன்னு தெரியும். என்னை பத்தி ஃபுல்லா உனக்கு தெரிய வாய்ப்பு இல்ல. நானே சொல்லிக்கிறேன் சரியா? எனக்கு டியூட்டி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னே சொல்லலாம். எனக்கு டியூட்டின்னு எந்த நேரம் எப்போ போகணும்னாலும் நான் சடனா கிளம்பிடுவேன். அது எந்த இடம் பொருள்னா நான் பார்க்கவே மாட்டேன். அதை நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஓகே? ஏன்னா நான் இருக்கிற ஃபீல்டு அப்படி, மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கேன். எப்ப எமர்ஜென்சின்னு கூப்பிட்டா போய் தான் ஆகணும். இன்ஃபேக்ட் உனக்கே தெரியும். அதுக்காக இப்படி கோவம்லாம் படக்கூடாது சரியா?
நீங்க என்ன சொன்னீங்க? நேத்து நான் போன்ல உங்கள்கிட்ட என்ன கேட்டேன்? 11 ஓ கிளாக் வர முடியுமான்னு உங்கள்கிட்ட கேட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க? ஆ வரல, ஈவினிங் தான் எனக்கு டியூட்டி இருக்கு அப்படி நீங்க சொன்னனால தானே நான் 11 ஓ கிளாக் ஃபிக்ஸ் பண்ணேன். 11 ஓ கிளாக் அட்லீஸ்ட் ஒரு 11:10 11:05க்காக நீங்க வர வேண்டாம். 11:30க்கு வந்தீங்கன்னா இங்க எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பாக்காங்க தெரியுமா? சும்மா வெட்டியா இருந்து ஆர்டர் கொடுக்காம டைம் பாஸ் பண்ணிட்டு போற குரூப் போல அப்படின்னு நினைச்சிட்டு போயிருப்பாங்க தெரியுமா? அது மட்டும் இல்ல, வெயிட்டர் வந்து ரெண்டு மட்டும் என்ன சாப்பிடுறீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டு போயிட்டாரு. எனக்கு எவ்வளவு ஒரு மாதிரி இருந்து தெரியுமா? செய்யா நானே ஆர்டர் கொடுக்குறேன். ரெண்டு சூடா காஃபி, ஃபில்டர் காஃபி. ஓகே, உங்களை இப்படியே விட்டா சரிப்படாது. ஏதாவது பனிஷ்மெண்ட் தந்தே ஆகணும். அப்பதான் நெக்ஸ்ட் டைம் அவ அன்னைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தால நம்ம சீக்கிரமா கிளம்பி போன்னு நினைப்பீங்க. என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்? காஃபி சாப்பிட்டுக்கோங்க, அப்புறமா சொல்றேன். Sir coffee.
ஏன் எப்ப பாரு பனிஷ்மெண்ட் பண்ணணும் பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க? ஓ, நீ டியூஷன் எடுக்கல, பிள்ளைங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து கொடுத்து அப்படி எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் ஞாபகத்திலே இருக்கிற.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. செஞ்ச தப்புக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேணாம். உங்களுக்கு பெரிய பனிஷ்மெண்டா கொடுக்க நினைச்சேன். ஆனா உங்களை பார்த்தாலே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மூடே இல்ல. அதுக்காக கொடுக்காம இருக்க முடியாது. ஒரு ஸ்வீட் பனிஷ்மெண்ட் கொடுத்துட வேண்டியதான். என்ன, இன்னைக்கு இந்த காஃபி ஷாப்ல இருந்து வெளியே வர தூக்கிட்டே போக போறீங்க.
அட, இவ்வளவு தானா? இதெல்லாம் பனிஷ்மெண்ட் கிடையாது மகா, இதெல்லாம் என்ஜாய்மெண்ட். நான் ரெடிப்பா.
அதையும் பாத்துருவோமே, என்ன தூக்கிடுவீங்களா என்னன்னு. நான் 57 kg தெரியும்ல, பாப்போம். தூக்குங்க என்ன, எனக்கு ஒன்னும் அப்செக்ஷன்.
நீ பார்க்கதான் கொஞ்சம் குண்டு பூசணிக்கிற மாதிரி இருக்கிற, பட் ஆனா வெயிட்டே இல்லப்பா, காத்து மாதிரி இருக்கிற. நானும் தூக்க சொல்றாலே எப்படி தூக்க போறோமோன்னு நினைச்சேன். உன்னை வெளியே வர இல்ல, உங்க வீடு வரனால நான் தூக்கிட்டு போக ரெடி.
அட பாருடா, ஓ அவ்வளவுதான் தூக்கிட்டு போயிருவீங்களா? எங்க தூக்கிட்டு போங்க பாப்போம். வேண்டாப்பா, நீங்க தூக்கிட்டு போனாலும் போவீங்க. எங்க அம்மா அப்பா எதுவும் பார்த்தாங்க அவ்வளவுதான். அவங்க நேத்து கூட கேட்டாங்க, அந்த பையனை உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? பிடிச்சிருக்குன்னு சொல்லல, பிடிக்கலன்னு சொல்லல. பிடிச்சிருக்குன்னு சொன்னா உடனே கல்யாண ஏற்பாடு தடபுடலாம் நடந்துரும். பிடிக்கலன்னு சொன்னாலும் வேற பையனை புரோக்கர்ட்ட சொல்லி பார்க்க சொல்லிடுவாங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீட்டுல அத்தை எதுவும் கேட்டாங்களா உங்ககிட்ட? என்ன சொன்னீங்க?
எனக்கு அந்த அழகான ராட்சசிய ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
உங்களுக்கு என்ன பார்க்க ராட்சசி மாதிரியா தெரியுது?
நீ ராட்சசியே தான், அழகான ராட்சசி. என் மனச என் வாழ்க்கைய மாத்த போற ராட்சசி.
ராட்சசியே, அடி நெஞ்சு கொதிக்கிறியே, முட்டாச வார்த்தையிலே பட்டாசு வெடிக்கிறியே, அடி மனச அருவாமனையில் அறுக்கிறியே. கிளியே கிளியே குயில்.
யோ, யானையும் நல்லா பிடிச்சிக்கியா? அங்க விட்ட மாதிரி விட்டுறாத. அப்புறம் விழுந்தேன் அவ்வளவுதான். இந்த திருவிழாவே என்னை நம்பிதான் இருக்கு. இன்னும் மைக் செட் அங்கங்க கட்ட வேண்டியது இருக்கு. பிடிச்சிக்க. நான் ஒழுங்கா தான் பிடிச்சிருந்தேன், நீ தான் ஒழுங்கா ஏறல, அங்கிட்டும் இங்கிட்டுமா ஏறுத, அதான் யானி சரிஞ்சிருச்சு. நீ ஏறினா சரியில்லைன்ட்டு என்ன குறை சொல்ற? அட, திருவிழா அது கடையிலே வந்துருச்சு. இன்னும் ஒரு வாரம் இருக்குனால இப்பதான் மைக் செட் எல்லாம் கட்டுதாக, என்னன்னு தெரியலையே. ஏ அண்ணாச்சி, என்ன பாட்டி என்ன? ஐயா, திருவிழாக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குன்னாங்களே, இப்ப மைக் செட் எல்லாம் கட்டுதியே என்ன? அதுக்கிட்டே வந்துருச்சு திருவிழா?
ஒரு வாரம்ட்டு யார் சொன்னாங்க உங்கள்கிட்ட? நாளைக்கு தான் திருவிழா ஆரம்பிக்கி. 3 நாள் திருவிழா இல்ல, ஞாயிற்றுக்கிழமை முடியுது. இன்னும் ஒரு வாரம் எங்கிட்ட இருக்குது. வருஷத்துக்கு ஒரு திருவிழா நடத்துவாங்க, 3 நாள். அட நாளும் கிழமையும் போறதையே தெரிய மாட்டேக்கப்பா. எம்மா ஒரு வருஷம் ஆயிடுச்சே. இந்த பூமாரி பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும். ஊர் திருவிழா அவர்ல நல்லாவா இருக்கும்? காமாட்சி தெரியுமா என்னன்னு தெரியலையே. தெரிஞ்சு நம்மகிட்ட சொல்லியிருப்பாளே, அவருக்கும் தெரியலையா இருக்கும்.
என்ன பெரியவர மைக் செட்லாம் கட்டிட்டு இருக்கீங்க? என்ன எதுவும் விசேஷமா? அது எங்க வீட்டு வாசல்ல கட்டிட்டு இருக்கீங்க?
ஏமா ஊர் திருவிழா உங்களுக்கு தெரியாதா என்ன? இந்த ஊர்லாம் இருக்கீங்களா இல்ல வெளியூருக்கு போயிட்டு வரீங்களா? ஊர் திருவிழா தெரு தெருவா நோட்டீஸ் அடிச்சு விட்டுருக்கு. ஆளுக வரி பிடிக்க அங்கிட்டு இங்கிட்டு அலையாத. ஏன் உங்களுக்கு தெரியலையாக்கும்?
திருவிழாவா? திருவிழாக்கு இன்னும் 10 நாள் கிட்ட இருக்குன்னு சொன்னாரே.
துளசி உனக்கும் தெரியாதோ? நானும் அப்படித்தான் நினைச்சேன். நாளையில இருந்தா திருவிழா ஆரம்பம். இந்த மைக் செட்டு கிட்டுதா இல்ல?
பாருங்க பாட்டியம்மா, ஒரே ஊருக்குள்ள இருக்கோம், நமக்கு தெரிய மாட்டுக்கு. என்னன்ட்டு சொல்ல. நாளையில இருந்து திருவிழான்னா பூமாரிட்டெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லணும்ல.
அண்ணா அந்த லைட் எடுத்து கொடுங்க. அண்ணா லைட்ல இப்ப போட்டுருவோமா இல்ல இல்லடா மைக் செட் வச்சுட்டு லைட்டை போடுவோமா? மொதல் மைக் செட்டை மாட்டோம் ஐயா. மைக் செட்டை மாட்டிக்கிட்டு லைட்டு தானே அங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஒரு லைன் எடுத்துட்டா போச்சு. மைக் செட்டை மாட்டி முத ஒழுங்கா பாடுதான்னு செக் பண்ணிக்கிடுவோம். சரிண்ணே அப்ப வா, ஏனி எடுத்துட்டு அங்கிட்டும் கட்டணும்ல, இன்னும் 5 மைக் செட் இருக்கு, அதையும் கட்டி முடிச்சிருவோம்.
பாட்டியம்மா பொண்ணுக்கும் தெரியாது போல இருக்க. அவளுக்கு ஊர்ல நடக்கிற கதை எல்லாம் தெரியும். திருவிழான்ட்டு ஒரு வார்த்தை சொல்லலையே. என்ன ஏதுன்ட்டு அவள்கிட்ட அதை கேக்குறேன்.
பாரு, நம்ம ஒரு திருவிழா நமக்கு தெரியல. இந்த ஆளு வந்து மைக் செட்டு கட்டலன்ட்டு நமக்கு இன்னும் தெரியாம தானே இருந்திருப்போம்.
ஐயா நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா முருகா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியாப்பா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க ஐயா. ஐயா உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும், உங்கள்ட்ட கேட்டாதான் சரியா தெரியும். பக்கத்து ஊர்ல அந்த மெயின் ரோடு பக்கத்துல ஒரு மார்ஜின் வச்சிருந்தாங்கல்ல, அதை விற்க போறாங்க அப்படி இப்படின்னு பேசியிருந்தாங்களே, உண்மையா? அது அப்படி வாங்கினா நல்லா நல்லா இருக்குமா எப்படி?
அட ஆமா தம்பி, நானும் கேள்விப்பட்டேன். நீ அத்தா அந்த பையன் போன் போட்டான். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா இருந்தா வாங்காம இருந்தா சொல்லுங்க, விற்க போறோம், கொஞ்சம் கடன் ஆயிட்டு வீடையும் வித்துட்டோம் அப்படி இப்படின்னா. கேட்கவே ரொம்ப பரிதாபமா இருந்துப்பா. அது எப்படி வந்தவர் தெரியுமா? அவங்க அப்பா அந்த கடையெல்லாம் உருவாக்க எம்புட்டு பாடுபட்டாரு. இந்த பையன் கடையில ஒழுங்கா இருக்கிறதும் இல்ல, அலட்சியம். கடனை வாங்கி அங்கிட்டு போறது என்ன, இங்கிட்டு போறது என்ன, பவுட்டா வாழறது என்ன, இப்படி இருந்து இருந்தே கடனாளி ஆக்கிட்டாங்க. பாவம் அப்பா முகத்தெல்லாம் பார்க்க முடியல. அன்னைக்கு எம்புட்டு இதா இருந்தா தெரியுமா? எனக்கு ரொம்ப சங்கடமாயி போச்சு. அந்த இடத்த விற்கிறதா என்னையும் பேசிக்கிட்டாங்க. நல்ல இடம் தான்ப்பா, நல்ல இடம் தான். அந்த இடத்துல வாங்கினதுக்கு அப்புறம் தான் நல்லா வந்தான். என்னப்பா அதுக்கு இப்போ விசாரிக்கியே என்ன?
இல்லனே, நம்ம பையன்டே கேட்டிருக்காங்க போல, அதான் எனக்கு வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு தான். சரி முதல்ல விசாரிக்கணும்ல, பொசுக்குன்னு எங்கேயும் போய் தலையை நீட்டிட கூடாதுல்ல. அதான் விசாரிச்சுட்டு உங்ககிட்ட கேட்டா கரெக்டா சொல்லுவீங்க. நான் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதாவது ரேட்டை கேட்போம் அப்படின்ட்டு. உங்கள்கிட்ட எதுவும் ரூபா எதுவும் சொன்னாங்களா?
ஆமா தம்பி, ஏதோ 65 லட்சம்னு சொல்லிக்கிட்டாங்க. மெயின் இடம் தேலா, கடையும் அந்த இதுல எல்லாம் பொருட்கள்லாம் நிறைய போட்டிருக்காங்களாமே, எல்லாம் சேர்த்து 65 லட்சம்னு சொன்னான். நம்ம பேசி எடுத்து வேணா ஒரு 58 55க்கு கேட்கலாம். ரொம்ப விலையும் வச்சு கொடுக்கல. அவங்களுக்கு கிடைச்ச முதல்ல போதுன்ட்டு தான் விற்காக.
அண்ணே அப்ப நான் கொஞ்சம் ரூபா ரெடி பண்ணுதேன். ஆனா 50 55 லட்சம்னா கஷ்டம் தான். நான் வீட்டுக்காக தான் ஒரு 35 லட்சத்துக்கு சேர்த்து வச்சிருக்கேன் ஒரு வீடு வாங்கலான்ட்டு.
பையன் கேட்கானே, அவனுக்கு பொழப்புல முக்கியம், வீடுனாலும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுல வந்திருக்கோம். நீங்க வருவீங்களானே பிராட்டி? நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்த்து இருக்கிற துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் என்ன லோன் என்னன்னா போட்டுக்கிடலாம்.
ம் சரிங்க தம்பி, அதுவும் நல்லது தானே. என்ன இருக்கிற துட்டை கொடுத்துட்டா நமக்கு ஆயிரும்ல. யாரு உன் மூத்த மகனுக்கா இளைய மகனுக்கா?
மூத்த பையன் என் கூட இருக்கான் டிராவல்ஸ்ல. இது இளையவனுக்கு தான், அவனுக்கு ஒரு தொழில் ஆகணும்ல, அதான்.
ஆ சரி தம்பி சரி, அதுக்கு என்ன போயிரும் என்ன, நல்லதே நடக்கட்டுப்பா, நல்லா வரணும் நீ. பொண்ணு என்ன இன்னும் காணும்? அங்க அந்த வீட்டுல இருமா வாரேன்னு சொன்னா ஒரு முக்கியமான ஏதோ பேசணும்னு சொன்னால இன்னும் காணும்.
என்னம்மா அப்பதே வந்துட்டியோ? நான் இங்கிட்டு தானே போலான்னு இருந்தேன், பேசி பேசி டயம் ஆயிடுச்சு. அம்மா கோயில் திருவிழா தொடங்குதாங்களா போல, வீட்டுக்கிட்ட ஸ்பீக்கர்லாம் கட்டியிருக்காங்க, எனக்கு கூட தெரியல பாருமா.
ஏய் உனக்கு தெரியாது கோயில் கூட பத்தி? ஒரு மாசத்துக்கு முன்னாடி தந்தி அடிச்சிருவியா ஊர் பூரா. ஏன் இப்ப கோயில் கூட தெரியலங்க?
என்னன்னு தெரியலம்மா கோயில் திருவிழான்ட்டு எனக்கு சத்தியமா தெரியல. எனக்கு மட்டும் இல்ல, வீட்டுல யாருக்குமே தெரியல. மைக் செட்டு கட்டினதுக்கு அப்புறம் தான் ஓ கோயில் திருவிழாவோ ஆரம்பிச்சிருக்காங்களோ அப்படின்னு நினைச்சேன். சரிம்மா, எல்லாம் நல்லதாவே நடக்கட்டு. அவங்ககிட்ட ஒன்று சொல்லணும். இவருக்கு கொஞ்ச நாளாவே மார்ஜின் மார்க்கெட்டு எனக்கும் ஆசைதான், வைக்கணும்னு ஒரு ஆசை. பக்கத்து ஊர்ல மெயின் இடத்துல வந்திருக்கு, அவங்க விற்க போறாங்க போல. இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ ரூபா கேட்காங்க என்னெல்லாம் எனக்கு தெரியல. எப்படியும் பாதி துட்டோ முழு துட்டோ மாமா ரெடி பண்ணிடுவாரு. இருந்தாலும் கூட குறைய கையில துட்டு வேணும்லாமா. அதான் அப்பாட்ட எதுவும் கேட்கறதுக்கும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இம்புட்டு நாள் பேசல பாரு, பேசணும்னு துட்டுக்காக வந்துட்டா பாரு அப்படின்னு எதுவும் நினைக்க கூடாதுல்ல. அதான் தொழிலுக்காக தான் கேக்குறேன், வேற எதுக்குன்னா நான் ஏன் கேட்க போறேன்? அதாம்மா உன்கிட்ட எதுவும் இருக்கும்.
அப்படியா? மாப்பிள்ளை கடை தொடங்க போறாரா? ரொம்ப சந்தோஷம். இதை ஏன்டி இப்படி தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்க? உன் அப்பாட்ட சொன்னா கண்டிப்பா செய்வாரு. ஏன் முழு துட்டையும் கொடுத்துமே மருமகனுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்க மாட்டாரு. உனக்கு அப்படி உங்க அப்பா என்னதான் செஞ்சாரு? நகை நட்டுலாம் செஞ்சு வச்சாரு, இன்னும் அதை கொடுக்கவும் இல்ல. அதான் பேச ஆரம்பிச்சிச்சுல, வேற எதுக்கு இம்புட்டு தயக்கம்? அப்பாட்ட நான் பேசுறேன், பேசி நான் வாங்கி கொடுக்குறேன். அந்த கடையும் மாப்பிள்ளை பேர்ல எழுதி கொடுக்க நான் சொல்றேன்.
இல்லம்மா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் மாமா பார்த்துப்பாருன்னு நினைக்கிறேன். துட்டெல்லாம் எம்பிட்டுன்னு தெரியல. நேற்று இவர் போய் பார்த்துட்டு வந்தாரு, மாமா விசாரிச்சுட்டு சொல்லுதுன்னு சொல்லியிருப்பாரு போல. இப்போ அவசரம் இல்ல, கோயில் திருவிழாலாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கடை திறப்பாக. உன்கிட்ட இருந்தா கூடாமா, அப்பாவுக்கு தெரிய வேணாம். அப்பா எதுவும் நினைப்பாரு, ஏன்டா பேசணும், பேசினாலே துட்டு துட்டுன்னு வந்துருவாள அப்படின்னு நினைச்சிடக்கூடாது இல்லம்மா. அதான் அப்பாவுக்கு தெரிய வேணாம். உன் கையில ஏதோ பணமா இல்லாட்டா கூட நகையா இருந்தா கூட கொடுமா, ஏதாவது பணையம் வச்சுக்கிட்டு கடை திறந்து ஒரு 3-4 மாசத்துல திருப்பி கொடுத்துருந்தேன்.
பொன்னி, ஏன்டா எந்த பணம் ஒன்றும் கிடையாது இல்லம்மா. உங்க அப்பா என்னைக்கு எந்த காசு கொடுத்தாரு? எல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி போடுவார் தவிர 5 பைசா கையில கொடுக்க மாட்டாரு. கோவிலுக்கு போறதா இருந்தா கூட 10 ரூபா இந்தாண்டு கையில கொடுப்பாரு. உங்க அப்பா பத்தி உனக்கு தெரியாது? நான் தான் அன்னைக்கே உன்ட்ட கொஞ்சம் நகை கொடுத்தேன், 10 சவரன் நகையை வச்சுக்கடி, இது நான் உனக்கு சேர்த்தது அப்படின்ட்டு. நீ பெரிய விளையாட்டம் வேண்டான்ட்ட. அதை நான் ஒரு கிறுக்கி வச்சிருக்க மாட்டேன். நம்மள்ட்ட இருந்தா எங்க தொலைஞ்சு போயிடக்கூடாத, நீங்க வச்சுக்கிடுங்க, நான் பொண்ணிக்குன்ட்டு சேர்த்தது நீங்க கொடுக்கும்போது சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் வீட்டுல வச்சிருக்காரா இல்ல பேங்க்ல லாக்கர்ல கொண்டு வச்சிருக்காரான்னு தெரியல. அது இல்லாம அது எப்படி நான் இப்ப கேக்குறதுக்கு? கேட்டாலும் எதுக்கும் பாரு.
அப்போ உன்கிட்ட இல்லையாம்மா? நான் உன்னைய நம்பித்தான் இருந்தேன். என்ன செய்ய, மாமா வாங்கி கொடுத்தாலும் நம்ம கையில கொஞ்சம் காசு வேணும்ல. அந்த கடையில எல்லா பொருளும் புதுசா போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம கடை திறக்கும் போது கொஞ்சம் புது பொருள் வாங்கி போட வேணாம். அதுக்கு தான் என்கிட்ட நகையா என்ன இருக்கு சொல்லு, இந்தாங்க அப்படின்னு கலத்தி கொடுத்து அவருக்கு உதவி செய்ய நானும் உடுத்த துணியோடி கிளம்பி போனவ தானே. அதான் என்ன செய்யனே புரியலம்மா.
சரிடி சரி, ரொம்ப யோசிக்காத. நம்மள்ட்ட என்ன இல்லாம இருக்கும்? அப்பாட்ட நான் சொல்ற விதமா சொல்லி பக்குவமா வாங்கி கொடுக்கேன். என்ன?
அம்மா எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதுல்லம்மா? பயமா இருக்குது, பார்த்து கேளுங்க. அப்பா நல்ல கோணத்துல இருந்தா மட்டும் கேளுங்க, இல்லாட்டா கேட்காதம்மா. எனக்கு பயமா இருக்கு. இவர் ஒன்றும் சொல்லல, எனக்கு மனசு கொஞ்சம் இதா இருக்கு. என்னதான் நம்ம வீட்டுக்காரரு புதுசா தொடங்குறாரு. அது மட்டும் இல்ல, நான் தான் அந்த கடையை இருந்து நிர்வாகமா பாத்துக்கிட்ட போறேன். அவரு மேற்பார்வை, நான் கணக்கு வழக்கு எல்லாம் நான் பார்த்துப்பேன். அதுதாம்மா, ஏதாவது முடிஞ்சா உதவி செய்யி. இவர் எதுக்கு எங்க நம்மளை கூட்டிட்டு வந்தாரு? யாருக்குமே நகைனாலதான் நம்ம வீட்டுல பிரச்சனையே வந்து மறுபடியும் நகை கிடைக்கும்.
என்ன ஜுவல்ஸ் பார்க்கணும் மேடம்? யாருக்கு, உங்களுக்கா சாருக்கா?
அக்கா, என் பொண்டாட்டிக்கு தான். முத ஒரு மோதிரத்தை எடுங்க, நல்ல மோதிரமா காமிங்க, அவளுக்கு பிடிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் அடுத்தது எடுத்துக்கிறோம்.
ஏங்க எதுக்குங்க மோதிரமா இப்போ? யாருக்குமே நகைனாலதான் நம்ம வீட்டுல பிரச்சனையே, மறுபடியும் பிரச்சனையா? வேண்டாங்க, எனக்கு எதுக்கு மோதிரம்? நான் என்ன மோதிரம் போட்டுட்டு வேலைக்கு எப்ப போறேன்? வீட்டுல தானே இருக்க போறேன். எனக்கு எதுக்கு மோதிரம்? எங்க வீட்டுல தந்ததே இந்த பெட்டியில இருந்து தூங்குது. இது எதுக்கு? இது வாங்கினாலும் இருந்து தூங்க தான் போகுது. அது இல்லாம அத்தை பார்த்தா இது புதுசா இருக்குதே அப்படி இப்படின்னு கேட்பாங்க. வீண் பிரச்சனைங்க, வேணாம். எனக்கும் அத்தைக்கும் கொஞ்ச நாளாவே ஒத்தே போக மாட்டுக்கு. இந்த மோதிரத்தால பிரச்சனை வரணுமா என்ன?
பவி, பவிமா பேசாம இரி. உனக்கு கல்யாணம் ஆகி நான் எதுவுமே வாங்கி கொடுக்கல. இது ஒரு மோதிரமாவது வாங்கி கொடுக்கேன். அம்மாவே பேச்சு பேசிட்டே இருக்காத. அம்மாக்கு என்ன தெரியும், வயசானவங்க ஏதாவது எதுவும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். என் அழகான பொண்டாட்டிக்கு அழகாட்டு ஒரு மோதிரம் பார்க்க வேண்டாம். எதையும் மனசுல வைக்காத. அம்மா எதுவும் கேட்டா நான் சொல்லிக்கிடுவேன்.
மேடம், ஸ்டோன் வச்சிருக்கீங்களா பாக்குறீங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் இப்ப நியூ டைப்பு, இது கோல்ட் டைப்பு. இதுல கல் எதுவும் வராது. ஆனா மைனூட்டான ஒன்னு ரெண்டு கல் மட்டும் வரும்.
பவி பாரு பவி, உனக்கு பிடிச்சதை எடு, எதுவும் நினைக்காத. அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அம்மா பார்த்து எதுவும் கேட்டாலும் நான் சொல்லிக்கிடுவேன். நீ ஏன் கவலைப்படுக?
ஆமா, இவர் இப்படிதான் சொல்லுவாரு. அப்புறம் நம்மளா ஏதாவது சொன்னாலும் ஏன் ஏத்து பேசுவ, எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாரு. இவரை பத்தி நமக்கு தெரியாதா?
என்ன என்ன பவி நீயா பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, கல் வச்ச மோதிரம் தான் என்கிட்ட இல்ல. அதான் கல் வச்ச மோதிரமா பார்க்கலாமேன்ட்டு. இதெல்லாம் எத்தனை சவரன்?
அப்படி வராது மேடம். ஒவ்வொரு மோதிரத்துக்கும் ஒவ்வொரு வெயிட் வரும். கல்லோட தனி. நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சது எடுங்க, வெயிட் சொல்றேன்.
எங்க இந்த மோதிரம் நல்லா இருக்குல்ல? நல்ல கல்லா வச்சிருக்கு சுத்தி, நல்லா இருக்கு. ஆனா வீட்டுக்கு போட முடியாது. எங்கேயாவது வெளியே போகும்போது போட்டா நல்லா இருக்கும்.
உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருந்தா எடு.
இந்த மோதிரம் பிடிச்சிருக்குங்க, நல்லா இருக்கு. புது டிசைனா இருக்குல்ல? அக்கா, இது என்ன வெயிட்டு?
இது 3 கிராமும் 75 மில்லி இருக்கு. கல்லடை தனியா வரும். இருக்கட்டுமா மேடம்?
ஆ, இருக்கட்டும்க்கா.
வேற எதுவும் பார்க்கணுமா?
இல்ல, வேற எதுவும் வேண்டாம். இந்த மோதிரத்தை மட்டும் பேக் பண்ணிருங்க.
பவி, வேற எதுவும் வேணா எடுத்துக்க. செயின் கேட்டல அன்னைக்கு, தாலி செயினோட கட்டையா செயின் போட்டா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னேல, செயின் கூட ஒண்ணு எடுத்துக்கோ. அக்கா, நல்ல 2 பவுன்ல கட்டையா செயின் காமிங்க, பி இன்சியல் போட்டு வர்ற மாதிரி.
இல்ல, வேண்டாம் தான், வேண்டாங்க. நீங்க இதே பேக் பண்ணிருங்க, போதும். அதை எதையும் எடுத்துட்டு வீட்டுல போய் பிரச்சனை வருதுக்கா.